அட ஒரு ஓரம் வந்துருங்க, ஒரு ஓரம் வந்துருங்க. Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினொன்றா பதினெட்டாம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி ஐயனார் காலை. அந்த காலை எப்படி மடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் இ மலம்பட்டி மலையாண்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழுவிய கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது ஐயனார் காலை. அந்த காலை எப்படி மடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இ மலம்பட்டி
மதுரை மாவட்டம் மலையாண்டி மந்த கருப்பு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மரக்கட்டு காதர் பாச்சா முத்துராமலிங்கம் மாவட்ட செயலாளர் மரக்கட்டில் வழங்கி சிறப்பிக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு வெற்றி பெறுபவர்களுக்கு காதர் பாச முத்துராமலிங்கம் மாவட்ட செயலாளர் சார்பாக வெற்றி பெறுவதற்கு மரக்கட்டில் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா. என் நேரம் வண்ண கிளியை கையில் ஏந்தியபடி நித்தமாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா. மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாக இருக்கின்ற பதினெட்டாங்குடி சுப்பராஜ் தேவர் நினைவாக நேதாஜி தேவர் அவர்கள் ஐயனார் காலை.
அந்த காளையை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
இ மலம்பட்டி மந்த கருப்பு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த விழா கமிட்டி வாங்க, விழா கமிட்டி வாங்க, அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க விழா கமிட்டி வேற வெளியேற்றுங்க. வாங்க.
சீட்டு அறியுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமை இருக்கின்ற பதினெட்டாம் சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவரது ஐயனார் காலை.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம்.
அந்த தூங்கை நகரத்திற்கு பெருமை சேர்த்தீடா
மதுரை மாவட்டம்
ஈ மலம்பட்டி
மந்த கருப்பு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இது அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தூவல் மறை நாடு வேங்கையன் எஸ்ஐ அவரது மாய காலை. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையின் சிறந்த காலை.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறதெல்லாம் நேத்தி கடலானே, சைட்ல வந்துருங்கண்ணே.
உத்தம்பட்டி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும்
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிற்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றன.
வர்ணனையாளர்களை பாராட்டி புன்னகை மன்னன் இளைஞரின் எழுச்சி நாயகன் பண்பிலே இனியவரா பழக்கத்திற்கே சிறந்தவரா புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் செந்தனேந்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கமுதி மத்திய ஒன்றிய ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் எம் முத்துராமலிங்கம் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வர்ணனையாளர்களை பாராட்டி மாரியம்மன் டிரான்ஸ்போர்ட் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்களை பாராட்டிய மாரியம்மன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை ஒன்பது வீரர்களா?
மைசூர் சவுண்ட் ஏறுங்கனே, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
கண்கள் முறைக்க, காலி வெறிக்க, கால்கள் நாளும் வெட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க குமர் கண்ட நடு நடுங்க,
குற்றால அருவியில் சிலு சிலுக்க,
உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க,
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
என் நேரம் மண்ணை கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் பாடி கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக
நேதாஜி அவர் ஐயனார் காலை
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
ஈ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்களோ
மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? பெண்கள் குலவையிட்டால் காலைக்கும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தமும் வராது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா.
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின் தொடரா,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள.
ஏனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மரக்கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்தர் பாசா என்ற முத்துராமலிங்கம் சார்பாக இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு மரக்கட்டில் வழங்கி சிறப்பிப்பார் என்பது பெருமகிழ்ச்சியோடு
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வர்ணனையாளர்களை பாராட்டி கரிசகுளம் எஸ் ஆர் கார்த்திக் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எல்லாரும் ஜோரா சீட்டிலே கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது பழங்காட்டு நரிகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசை வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களும் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் கார்தர் பாசா என்ற முத்துராமலிங்கம் அவர்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் Veppakulam K Chellapandi, K Mariammal transport டிஎன்சி எஸ்சி கான்ட்ராக்ட் இந்த அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கு பானை வழங்கி சிறப்பிப்பவர் எஸ் ஆர் சத்யேந்திரன், தமிழ்நாடு காவல்துறை S R Karthik V Karthik Kumar அவர்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் குத்துவிளக்கு பானை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் பொங்கப்பானை வழங்கி சிறப்பிப்பவர் நாரையூரணி இருப்பு மதுரை வி மணி அவர்கள் பொங்கப்பானை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். சேர் வழங்கி சிறப்பிப்பவர் அப்துல் மதுரை. அனைத்து சுற்றுகளுக்கும் சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் தென்னங்கன்று உபயம் வழங்குபவர் அழகுமலை தேவர் மகன் மாயா கிருஷ்ணன் அவர்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் தென்னங்கன்று வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
வர்ணனையாளர்களை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கரிசக்குளம் எஸ் ஆர் கார்த்திக் அவர்கள் வர்ணனையாளர்களை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி கே மாரியம்மாள் டிரான்ஸ்போர்ட் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி செந்தனேந்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் எம் முத்துராமலிங்கம் சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்குகிறார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. மாட்ட மாட்ட.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் இ மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.